தமிழக அரசு பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் பெண்கள் தங்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யவும், குழந்தைகளின் கல்விக்கு உதவவும், மருத்துவ செலவுகளை சமாளிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் விண்ணப்பித்தும் பலருக்கு உரிமை தொகை கிடைக்காத சூழலில் அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய அரசு புதிய முறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட பெண்களுக்கு நிதி உதவி அளித்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் பெண்கள் தங்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலையை மேம்படுத்தவும் நிதி சுதந்திரத்துடன் வாழவும் அரசு உதவுகிறது. இந்த திட்டத்தின் செயல்முறை மிகவும் எளிமையானது. பெண்கள் தங்கள் வங்கி கணக்கை பதிவு செய்தவுடன் அரசு நேரடியாக பணத்தை அந்த கணக்கில் வரவு வைக்கிறது. பணம் வந்து சேர்ந்தவுடன் SMS மூலம் தகவல் கிடைப்பதால் பெண்கள் உடனடியாக அந்த நிதியை பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது. இது பெண்களுக்கு தங்கள் நிதியை திட்டமிட்டு செலவிடவும் குடும்பத்தின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் உதவுகிறது. தமிழக அரசின் பெண்கள் மேம்பாட்டு முயற்சிகளில் இது ஒரு முக்கிய அங்கமாகும். சமூகத்தின் பல்வேறு நிலைகளில் உள்ள பெண்களுக்கு நிதி ஆதரவு கிடைப்பதால் இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் விண்ணப்பித்தும் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தும் சில பெண்களுக்கும் உரிமை தொகை கிடைக்கவில்லை போன்ற புகார்கள் எழுந்துள்ளன. இந்த குறைகளை சரி செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. தகுதியுள்ள பயனாளிகளுக்கு உரிமை தொகை கிடைப்பதை உறுதி செய்வதற்காக முறையீடு செய்வதற்கு QR குறியீடு மற்றும் ஒரு website இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஏதேனும் குறைகள் அல்லது பிரச்சனைகள் இருந்தால் இந்த புதிய முறையின் மூலம் புகார் பதிவு செய்யலாம். புகார் அளிப்பவர்கள் தங்கள் பெயர், குடும்பத் தலைவர் பெயர், செல்போன் நம்பர், ரேஷன் அட்டை எண் போன்ற அடிப்படை தகவல்களை முதலில் வழங்க வேண்டும். தகவல்களை சமர்ப்பித்த பிறகு புகார் அளித்த செல்போன் நம்பருக்கு OTP அனுப்பப்படும். இந்த OTP குறியீட்டை பயன்படுத்தி விண்ணப்பதாரர்கள் தங்கள் குறையை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யலாம். இந்த OTP online புகார் முறை புகார்களை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் அதிகாரிகளிடம் தெரிவிக்க உதவுகிறது. ஆன்லைன் வழியாக புகார் பதிவு செய்யப்பட்டவுடன் அது வருவாய் கோட்டாட்சியர் மூலம் பரிசீலிக்கப்படும். புகார் சரியானதும் விண்ணப்பதாரர் தகுதியானவர் என உறுதிப்படுத்தப்பட்டதும் மகளிர் உரிமை தொகை சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு வழங்கப்படும். இந்த முறையின் மூலம் பெண்கள் தங்கள் பிரச்சனைகளை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் அதிகாரிகளிடம் தெரிவிக்க முடியும். குறை சரிபார்க்கப்பட்ட பிறகு நிதி நேரடியாக வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.